அமித்ஷா அவர்கள வந்து edappadi palanisamy பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவர் என்னதான் பேசினாரு அப்படின்னு நிறைய சர்ச்சைகள், நிறைய கேள்விகள். ஏன்னா ஏற்கனவே அதிமுக கூட்டணியில பல சிக்கல்கள் இருக்கு. Ttv dhinakaran வெளியே போயிட்டாரு, ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு. இப்ப உள்ள இருந்தே செங்கோட்டையன் வேற நான் போவேன் அப்படின்னு நீக்குங்க அப்படின்ற அளவுக்கு தான் சொல்லல. மற்றபடி அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு கொடுத்து அந்த கெடுவை வந்து பதினஞ்சாம் தேதி முந்தானத்து போச்சு, அது வரலும் நிக்க வச்சு edappadi palanisamy கெடு கொடுத்து அவரோட பொறுப்புகள் எல்லாம் போற அளவுக்கு பேசிட்டாரு. இப்ப இந்த நிலையில தான் அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்தார். என்னெல்லாம் பேசியிருக்காரு?
போறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டு போயிருந்தாரு, இந்த மாதிரி நான் அமித்ஷா அவர்களை சந்திக்க போறேன், அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேச போறோம், தமிழக அரசியல் நிகழ்வுகளை குறித்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கு, அதனால நான் பேச போறேன், அது மட்டும் இல்லாம சில கோரிக்கைகளையும் முன்வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். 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 ம்.
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அவர் போ சொல்லிட்டு போனதுக்கே வந்து என்னமோ சொல்லாமே திருட்டுத்தனமா போன மாதிரி பல விமர்சனங்களானது அவர் மேல வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அதை பத்தி பேசலாம், அது கண்டிப்பா பேசவும் செய்யணும்.
ம். ம்.
ஆனா அவர் போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்ன கோரிக்கைகள், நான் இதை பத்தி தான் பேச போறேன்னு சொன்ன இடங்கள்ல கோரிக்கை எல்லாம் சொல்லியிருந்தாரு. ஏர்போர்ட்டுக்கு வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவருடைய பெயர் தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் நான் வந்து அமித்ஷா அவர்கள் கிட்ட சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம அவர் என்னதான் அரசியல் நிகழ்வு அப்படின்ற மாதிரி பொதுப்படையா சொன்னாலும் கண்டிப்பா அவர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து அமித்ஷா அவர்கள் கிட்ட பேச போறாருன்றது வெளிப்படையாவே தெரிய ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் எல்லா நேரமும் வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு, ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்றத சொல்றாரு, ஒன்றிணைக்கணும்ன்ற சபதத்தை ஏற்கணும்னு சொல்றாரு, இப்படி பல விஷயங்களை சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நெருக்கடியானது இபிஎஸ் அவர்கள் மேல போடப்பட்டிருக்கு. அதை பத்தி அமித்ஷா அவர்கள் கிட்ட பேசியிருப்பாரு, பேசியிருக்காரோன்றதான் வந்து பல பேருடைய எதிர்பார்ப்பு கருத்தாவும் இருக்கு. கண்டிப்பா இதை பத்தி தான் பேசியிருப்பாரு அப்படின்றதுதான் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு சோர்ஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இப்ப எலெக்ஷன் வரப்போகுது.
ம்.
சோ அந்த அடிப்படையில இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒன்றிணைக்கப்படும், ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்ற சபதம்லாம் எடுத்ததுனால இப்ப என்னமோ கிட்டத்தட்ட அது வந்து சாத்தியம் அப்படின்ற மாதிரிதான் வந்து பார்க்கப்படுது.
ம்.
அந்த வகையில இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை கட்சியில இணைக்க போறாரு, அதாவது கட்சியில வந்து அதிமுகவுலதான் வந்து ஓபிஎஸ் அவர்கள் இந்த தேர்தலை வந்து சந்திப்பாரோ அப்படின்ற ஒரு கருத்தானது வெளிப்படையாகவே வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு சோர்ஸா இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம டிடிவி அவர்களுமே ஒட்டுமொத்தமாக கூட்டணி அமைக்கிறதுக்காக அவரோட கட்சியோட வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
சசிகலா அவர்களை தவிர்த்துட்டு மத்த இரண்டு பேரையும் வந்து edappadi palanisamy அவர்கள் ஆஹ் இந்த கட்சியில வந்து அதிமுகவுல வந்து இணைச்சு கொள்ள தயாரா இருக்கிறாருன்ற மாதிரியான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
சோ அது நடந்தாங்க நடந்துச்சு அப்படின்னா அதிமுகவுக்கு கண்டிப்பா வந்து ஒரு வலு சேர்க்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது.
ஆமா. இப்ப நமக்கு என்ன சோர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம பல பேர்கிட்ட பேசணும். அது மூலியமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, சசிகலா அவர்களை மட்டும் இபிஎஸ் வந்து கடைசி வரையிலும் சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா சசிகலா அவர்கள் வந்தாருன்னா அங்க இருக்க பாதி கட்சியில இருக்கிற பாதி பேர் வந்து கண்டிப்பா சசிகலாவோட போயிடுவாங்க. ஏன்னா எல்லாருமே அவர் தான், அவங்க தான் வளர்த்து விட்டாங்க. அதனால அவங்க கிட்ட கட்சி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சசிகலா அவர்களை மட்டும் கடைசி வரையிலும் நான் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல இபிஎஸ் ரொம்ப உறுதியா இருக்காரு. ஆனா ஓபிஎஸ் வந்து சரி ஓகே, எலெக்ஷன்ல வந்து நாங்க நிக்க வைக்க மாட்டோம், இருந்தாலும் கட்சியில ஒரு பதவி கொடுப்போம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல டிடிவி தினகரன் கூட என்டிஏ கூட்டணியில வரலாம், இபிஎஸ் அவர்களை முதலமைச்சரை எடுத்துக்கிட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி இப்பவே அந்த கோபத்துல வெளிக்காட்டிட்டு மொத்தமா ஒரு அளவுக்கு சால்வ் ஆகிட்டு அப்புறமா எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரையும் ஒரே கூட்டணியில இணைக்கிறதுக்காக அமித்ஷா அவர்கள் ஒரு சூழலை கிரியேட் பண்ணுவாங்க, அது அப்போ ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் ஆகும் அப்படின்னா இது வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு ஃபார்மேஷன் இருக்கு. அந்த கூட்டணியில இப்போதைக்கு தேமுதிக வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தேமுதிக திமுக பக்கம் போறதா சில சமிக்கைகள் காட்டிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் ஜனவரியில வந்து அவங்க கூட்டணி முடிவை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாலும் தேமுதிக கடைசியா வரலும் அதிமுக பக்கம் போறதா இல்ல, திமுக பக்கம் போகலாம் அப்படின்னு ஒரு கார்னரை வச்சிருக்காங்க. இல்ல அப்படின்னா விஜய் பக்கம் போகலாம், ஆனா கம்பேரிட்டிவ்லி திமுக பக்கம் போறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாமகலையும் அன்புமணி ராமதாஸ் மட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து வர போறாரு. ராமதாஸ் தரப்பு வந்து திமுக பக்கம் போலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்காருதான் சொல்லப்படுது. அதுவும் வழக்கம் போல டிசம்பருக்கு மேலதான் தெரிய போகுது.
பிரச்சனையே வந்து அதனாலதான் ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
ஆஹ் ராமதாஸ் அவர்களை பொறுத்து அவர் திமுக கூட்டணிக்கு போகணும்னு சொல்றாரு.
ம்
அன்புமணி அவர்கள் வந்து இல்ல இல்ல ஆஹ் அதிமுக கூட்டணிக்கு தான் போகணுன்றதான் அவருடைய விருப்பமா இருக்கு. இதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்கும் அடிப்படையில பிரச்சனைன்ற மாதிரியும் சில கருத்துக்கள் வருது. நிறைய விமர்சனங்கள், நிறைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுது.
ஆமா
அதுல ஒரு கருத்தாக இதுவுமே இருந்துட்டு தான் இருக்கு.
ம்
சோ அது மட்டும் இல்லாம இப்போ edappadi palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல்ல அவரே வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, எங்களுக்கு தேர்தலினுடைய வெற்றியை விட எங்களுக்கு கட்சி தான் முக்கியம் அப்படின்றத சொல்றாரு.
ம்
கட்சியினுடைய தன்மானம் தான் முக்கியம் அப்படின்றத சொல்றாரு அப்படின்றத ரொம்பவே காட்டமா வந்து பதிவு பண்ணியிருந்தாரு.
ம்
சோ அது பெரிய அளவுல பேசும் பொருளாகவும் இருந்தது. வெற்றியை விட கட்சி முக்கியம்னு சொல்றாரு அப்படின்னா அவர் இப்போ இந்த தேர்தல்ல எதை ப்ரூவ் பண்றதுக்காக இவ்வளவு தூரம் வந்து மெனக்கிடுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
அப்படி இருக்கும்போது சுற்றுப்பயணம் எல்லாம் செய்யறாரு, எல்லா பகுதிகளுக்கும் வந்து சென்றுட்டு இருக்கிறாரு. தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப நாட்கு முன்னாடியே வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சு எழுச்சி தமிழரின் பயணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக தங்களுடைய கட்டுப்பாட்டுலதான் இருக்கு.
ம்
குறிப்பா என்னுடைய தலைமை, நான் பொதுச் செயலாளர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், கட்சியினுடைய கிட்டத்தட்ட எல்லா நிர்வாகிகளும் என் என்னோட பக்கம் தான் இருக்கிறாங்க. பொதுக்குழு, செயற்குழு எல்லாமே வந்து எனக்கு கட்டுப்பட்டு என்னோட இதுலதான் நடக்குது அப்படின்றத மக்கள் கிட்ட, அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வகையில தான் இந்த சுற்றுப்பயணத்தை வந்து edappadi palanisamy வந்து கையில எடுத்திருக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை தான் வருது.
ம்
அது இப்ப தொண்டர்கள் கிட்ட ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, ஐயோ நம்மளுடைய தலைவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்களே, ஒன்றிணைந்த அதிமுக இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு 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 பெரிய குமுறல், மனக்குமுறல்.
ம் குமுறல், மனக்குமுறல்னே சொல்லலாம். ம்
ஆமா கண்டிப்பா அந்த ஒரு இதுலதான் வந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் போய் சொல்ற மாதிரி, நீங்க அப்ப நான் தான் இப்ப தலைவர், நான் தான் பொதுச் செயலாளர், சோ நான் தான் வந்து இந்த இடத்த வந்து அதிமுக கட்சியினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கேன் அப்படின்றத அந்த தொண்டர்களுக்கு போய் சொல்றதுக்காக தான் இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றதுதான் வந்து இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் ஆமா, அதே மாதிரி அதிமுக கூட்டணி இப்படிதான் போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்றோமா.
ம் ம்
பிளஸ் என்னன்னா விஜய் வந்து இப்ப சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு இல்லையா, விஜய் வந்து edappadi palanisamy எப்படி எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம கேட்கும்போது edappadi palanisamy வந்து விஜய் வந்து ஒரு பெரிய பொருட்டை கன்சிடர் பண்ண மாட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் ம் ம்
ஏன்னா எப்படியும் விஜய் வந்து திமுக ஓட்டை தான் வாங்குவாரு, அதிமுகவோட ஓட்டை வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விஜய் வந்து என்னதான் எம்ஜிஆர் படம்லாம் போட்டு அதிமுகவோட ஓட் பேங்கை வந்து குறி வச்சிருந்தாலும் திமுகவோட எதிர்ப்பை தான் நிறைய பேசுறாரு. அப்படின்னும் போது திமுகவோட வாக்குகளை இவங்க பக்கம் வரும். ஏன்னா ஒரே கொள்கையை வச்சிருக்காரு. அதனால திமுகவோட ஓட்டுகள் எல்லாம் விஜய் பக்கம் தான் போகும். அதிமுக எதிர்க்க மாட்டாரு. கண்டிப்பா அதிமுக ஒரு ஒவ்வொரு தொண்டருக்கும் ரெட்டால தான் கண்டிப்பா நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதனால நமக்கு வந்து பிரச்சனை பெருசா இருக்காது அப்படின்னு edappadi palanisamy நம்புறதா ஒரு தகவல் வந்தது.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகள், ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அழுத்தம் தராரு, டிடிவி அவர்கள் ஒரு அழுத்தம், சசிகலா அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, இப்படி எல்லாமே கட்சிக்குள்ளே செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பக்கம் கெடு வகிக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாமே கட்சிக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கும் போதுமே நான் தான் இங்க வந்து தலைவர், நான் தான் இங்க எல்லாமே அப்படின்ற ஒரு வகையில edappadi palanisamy அவர்கள் வந்து ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
சோ அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அதிமுக வந்து இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுலயுமே அதிமுக வந்து ஒரு ஸ்டாண்டர்டா நிக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியா வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. சோ அது மட்டும் இல்லாம இந்த ஒரு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டார்கெட் அப்படின்றது எண்பது சீட்டு தான் வந்து டார்கெட். இந்த எண்பது சீட்டு நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்றதுதான் வந்து அதிமுகவினுடைய ஒரு டார்கெட்டா இருக்கு.
ம்.
அவங்களுக்கு வெற்றி பெறுறது அப்படின்றது அவங்களே சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வெற்றி பெறதை விட கட்சி தான் முக்கியம் அப்படின்றத எடப்பாடி அவர்களே ஓப்பனா சொல்லிட்டாரு. அதுதான் அவங்களுடைய இப்போதைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறதுக்காக அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு இலக்காவும் இருக்கிறது. எண்பது சீட்ஸ் தான். அது போக கூட்டணி கட்சிகள் பாஜகவுக்கு பாமக, பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்கள், இந்த மாதிரி இவங்களுடைய சீட்ஸ் எல்லாம் வந்து மத்த ஷேரிங்ல அப்படி போக போகுது.
ம்.
அந்த வகையில இந்த முறை பாஜகவுக்கு கடந்த முறையை விட அதிகமான சீட்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அப்கோர்ஸ் அவங்க கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் தான் வந்து டிஸ்பியூட்டை வந்து இதுவே பண்ணிட்டு இருக்கிறாரு, சமாதானப்படுத்தி காம்ப்ரமைஸ்க்கெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு. சோ அந்த சூழல்ல பாஜகவுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான சீட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம்.
சோ அது பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை எத்தனை எம்எல்ஏவை நம்ம வந்து அனுப்பணுமோ அதை விட சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து கொடுத்தோமோ அதை விட இந்த முறை கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும். அவ்வளவுதான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இலக்கா இருந்துட்டு இருக்கு.
ம்.
வெற்றி அப்படின்றத தாண்டி அவங்கவுங்க ஒரு இலக்கை செட் பண்ணி அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமா. கிட்டத்தட்ட அதிமுக வந்து இந்த வாட்டி நூத்தி ஐம்பது சீட்ல கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப ரொம்ப முன்முடிவுன்னா கூட இருந்தாலும் அதான் அவங்களோட இது. மத்தபடி மத்த இரு எண்பத்தி நாலு சீட்டுகளை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுத்துடலாமே அப்படின்னு அதிமுக தலைமைக்கு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அதிமுகக்கு ஒரு எண்பது பிளஸ் சீட்ஸை ஜெயிச்சாவே மேல இருந்து பாஜக வழக்கம் போல மற்ற ஸ்டேட்ஸ்ல என்ன பண்ணாங்களோ அது இங்க பண்றதுக்கு தயாராகவே இருக்காங்க. அதனாலதான் திமுக ரொம்ப முன்னு முன்னெச்சரிக்கையாக ஒரு இருநூறு சீட்டுக்கு மேல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ஒரு எண்பது சீட்டுக்கு மேல ஜெயிச்சாவே அப்படி இப்படின்னு கொஞ்சம் சேர்த்து அமித்ஷா வந்து எப்படியோ வந்து அவங்க ஆட்சியை கட்டில அமர்த்திடுவாரு, அதிமுகவை ஆட்சி கட்டில அமர்த்திடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இங்க பாஜக கூட்டணி போன நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து பதினோரு சதவீதம் வாங்கினதா கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதிமுக இருபது சதவீதம். ஸோ கண்டிப்பா மூணுல ஒரு சீட் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க அரசியல் விமர்சகர்கள் பலரும், இல்ல பாஜக தரப்பினரும். அதனால எங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி சீட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்களாம் பாஜக தரப்புல இருந்து. அதனால இந்த அளவுக்கு இபிஎஸ் வந்து ரொம்ப ஒரு டஃப் நெகோசியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சீட்டு இபிஎஸ் கொடுப்பாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் இப்ப வந்து பாஜக வந்து ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சீட்டை நம்ம கண்டிப்பா வாங்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளோட இருக்காங்க. பாமகல இருந்து அன்புமணி ராமதாஸ் வர்றதுக்கு அங்க தயாரா இருக்காரு. பிளஸ் மற்ற கூட்டணிகள் இந்த ஜான் பாண்டியன் போன்றவர்கள்லாம் வந்தாங்கன்னா ஒரு நல்ல கூட்டணி, ஒரு ஃபார்மிடபிள் அலைன்ஸா இருக்குமோ அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து இப்போதைக்கு நினைக்கிறாங்க. மற்றபடி திமுக கூட்டணியில அவங்களுக்கு பிளஸ் தான். டிஎம்டிகே போய் அங்கே சேர்ந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் தொகு கூட்டணி கட்சிகள் எக்ஸ்ட்ரா வர வர அவங்களுக்கு கண்டிப்பா ரெண்டாவது வாட்டி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு முதலமைச்சர் ரொம்ப ஒரு உறுதியா இருக்காரு.
உறுதியா இருக்கிறாரு.
அதனால கண்டிப்பா ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லா கூட்டணியும் சேரணும் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி ஓரளவுக்கு திமுகவும் லைட்டா சீட்டு கொஞ்சம் கம்மியா நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், தேமுதிக புதுசா வருது, மக்கள் நீதி மய்யம்க்கு அவங்க வந்து எத்தனை தொகுதிகள் கேட்பாங்கன்னு தெரியல, மேக்ஸிமம் ஒன்னு ரெண்டு கேட்டா ஓகே, இல்ல அதுக்கு அதிகமா கேட்டாங்கன்னா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட்ல வச்சிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். ஸோ இந்த வாட்டி திமுக எப்படிலாம் நிக்கிறாங்க, அதிமுக எப்படி நிக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி விஜய், நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், விஜய் வந்து கண்டிப்பா திமுகவோட ஓட்டை தான் பிரிப்பாரு அப்படின்னு edappadi palanisamy ரொம்ப உறுதியா நம்புறாரு. ஸோ நம்ம வந்து கம்ஃபர்டபுளா ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் நம்புறாங்க. முக்கியமா நம்ம சொன்னோம் இல்லையா, கட்சி முக்கிய தன்மானம் தான் முக்கியம் அப்படின்லாம், அதெல்லாம் ஓகே. அதை வந்து பாஜகவுக்கு சொன்ன மெசேஜோ இல்ல மத்தவங்களுக்கு சொன்ன மெசேஜோ, அவர் வந்து தனிப்பெரும்பான்மையோட ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கறதான் உறுதியா இருக்காரு. ஏன்னா மத்த ஒரு அளவுக்கு நூத்தி பதினேழு தொகுதிக்கு கீழே அவங்க ஜெயிச்சாங்கன்னா கூட்டணி ஆட்சி மத்தவங்களுக்கு கொடுத்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா, அதாவது திராவிட கட்சிகள் இதுவரையிலும் ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி இதுவரையிலும் அமைச்சதே இல்லை. முதல் முறையாக edappadi palanisamy தலைமையில ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒரு டாக் வந்து அவருக்கு வரும். அதனால அதிமுக கண்டிப்பா நூத்தி பதினேழு தொகுதிக்கு மேலதான் ஜெயிப்பாங்க, ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு உறுதியோட இருக்காங்க. அந்த வகையில edappadi palanisamy அந்த வகையில தான் எலெக்ஷன் நேரத்துல ரொம்ப ஃபயரா வேலை செய்வாரு அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி பொதுவாவே பாஜக மேல வைக்கக்கூடிய விமர்சனம்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து கட்சிகளை வந்து பிரிச்சு விட தான் பார்ப்பாங்க, கட்சிகளை ஒட்டுமொத்தமா உடைக்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சோ அந்த விமர்சனம் படி பாத்தீங்கன்னா இங்க அதிமுகவுக்கு அது பொருந்துமான்னா அது அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் அதை டிசைட் பண்ணணும். அதே மாதிரி இப்போ அதிமுகவினுடைய நிலை உடைஞ்சுதான் இருக்குன்றதுல மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஆனா இப்போ அதிமுகவினுடைய edappadi பழனிசாமியா இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு சமரசம் பண்ணணும்ன்றதுல என்டிஏ வந்து இப்போ வந்து தீர்மானமா இருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஒட்டுமொத்தமா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், edappadi palanisamy அப்படின்ற மாதிரி அதிமுகவை ஒன்றிணைக்கணும்ன்றதுல என்டிஏவுமே ரொம்ப திட்டவட்டமா இருக்கிறாங்கன்ற செய்தி தான் வந்திருக்கு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அப்பனாதான் வந்து அவங்களுடைய கூட்டணி வந்து ஒரு கொஞ்சம் வலு சேரும், வாக்குகள் வந்து சேகரிக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில இவங்களை வந்து ஒன்று சேர்க்கணும்ன்றதுல என்டிஏவுமே திட்டவட்டமா இருக்கிறதா சொல்லப்படுறாங்க.
ம். ம்.
நீங்க சொன்னீங்க இல்லையா, தேமுதிக பொறுத்த வரைக்கும் திமுக கூட தான் போக போறாங்கன்ட்டு.
ம்.
தேமுதிகவுக்கு அதுதான் வந்து பெட்டர் ஆப்ஷனாவும் இருக்குன்றதுதான்.
ம்.
ஏன்னா விஜய் கூட போனாங்க அப்படின்னா அவர் ஒரு அப்கோர்ஸ் அவர் அன்டெஸ்டடா இருக்கிறாரு, இப்போ வரைக்கும் தேர்தலை சந்திக்கல, அவர் தோ ஜெயிப்பாரு, இருபது சதவீதம் வந்து வாக்கு வச்சிருக்கிறாருன்றது கருத்து கணிப்புகள்லயோ இல்ல அவருடைய ஆதரவாளர்களோ இல்ல பொதுமா பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் எல்லாம் சொன்னாலுமே அந்த இடத்துல அவர் அன்டெஸ்டடா இருக்கிறார். இன்னும் தேர்தலை சந்திக்கல அப்படின்றப்போ தேமுதிகவினுடைய தற்போதைய நிலைப்படி பார்க்கும் பொழுது அவங்க திமுக கூட போறதான் கட்சிக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம்.
சோ அது மட்டும் இல்லாம இப்பதான் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு தான் போயிருந்தாரு. இருந்துமே வந்துட்டு இப்போ இணையதளங்கள்ல நம்ம கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, எடப்பாடியை சந்திச்ச பின்னாடி போனது ஒரு கார்ல, வந்தது ஒரு கார்ல. அது மட்டும் இல்லாம முகத்தை மூடிக்கிட்டு கர்ச்சீஃபை வச்சு மூடிட்டு போறாரு.
ம்.
என்னதான் நடக்குது இங்க? அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு இவர் ஏன் வந்து கர்ச்சீஃப் வச்சு மூடணும்? திருட்டுத்தனமா வந்து சந்திக்கிறாரா?
ம்.
இதெல்லாம் வந்து இது நாகரிகமே இல்ல. அவர் என்ன முகம் முகம் துடைக்க வந்து யூஸ் பண்ணிருக்கலாம், இல்ல ஒரு அவருக்கு என்னவோ இருக்கலாம், அது அவருடைய பர்சனல் ஃபேஸ் வைப் பண்ணிருக்கலாம், இல்ல வேற எதுக்கோனாலும் பயன்படுத்திருக்கலாம்.
ஜஸ்ட் அவர ஃபேஸ் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருந்திருக்கலாமே. ஆமா.
நீங்க ஏன் வந்து அவர் என்ன ட்ரெஸ் போடுறாரு, என்ன கர்ச்சீஃப் யூஸ் பண்றாரு, என்ன கலர்ல ட்ரெஸ் பண்றாரு, இந்த அளவுக்கு நீங்க வந்து பாக்கணுமா அப்படின்ற கேள்விகளானது எழுப்பப்பட்டுட்டு இருக்கு.
ம். அதிமுகவோட ஐடி விங்ல இருந்தே டைரக்டா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க ஜஸ்ட் முகத்தை தொடச்சிக்கலாமே, சப்போஸ் அவர் முகத்தை மூடணும்னா அந்த விண்ட்ஷீல்டை ஏத்தி விட்டுருக்கலாமே, அவர் அந்த அளவுக்கு முக மூடி முகத்தை மூடிக்கிட்டு தான் வரணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பிளஸ் அதிமுகல அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறமா edappadi palanisamy நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது திமுக அமைச்சர்கள் மேல ஏற்கனவே அமலாக்கத்துறை ரைடு நிறைய வந்திருக்கு, அவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, அந்த வழக்குகள்லாம் தீவிரப்படுத்தணும், கண்டிப்பா துரைமுருகன் மேலேயோ இல்ல அமைச்சர் பொன்முடி மேலேயோ இருக்கிற வழக்குகள்லாம் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு edappadi palanisamy வந்து கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ எலெக்ஷன் நெருங்க நெருங்க தான் அமலாக்கத்துறையும் ஐடியும் எந்த அளவுக்கு திமுக அமைச்சர்கள் மேல ரைடு போயிட்டு என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போதைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், அதிமுகவுல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தான் தலைமை. அதை தாண்டி இப்போ அவ்வளவு பெரிய கட்சிக்கு வந்து முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கக்கூடியவர் எடப்பாடி தான். அதை வந்து ப்ரூவ் பண்றதுக்காக மக்கள் கிட்ட வந்து போயிட்டு இருக்காங்களே தவிர இது வெற்றிக்கான பயணம் இல்ல. டிசம்பருக்கு அப்புறமாக தான் அவங்க வந்து செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை நோக்கி அதிகப்படியாக அவங்க வந்து வெற்றி வெற்றியை நோக்கியோ இல்ல அதிமுகவினுடைய வளர்ச்சிக்காக வந்து போறது எல்லாமே டிசம்பருக்கு அப்புறம் தான் வந்து செயல்பாடுகள்லாம் செய்வாங்க.
ம்.
இப்போ நடக்கிறதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து சில கிளாரிபிகேஷன் வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. சோ அதையெல்லாம் அந்த பணிகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. சோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றிக்கான பயணமா இப்ப நடக்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தான் முன்வைக்கப்பட்டு இருக்கு. சோ edappadi palanisamy அவர்களுடைய பயணம் குறித்தும் இப்போ அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பு, அவர் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், அரசியல் நிலவரத்தெல்லாம் நாங்க பேச போயிருந்தோம்னு சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.